எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
வார காய்கறி வாங்கும் நாள். அதனால் எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள சந்தைக்கு தான் போய் வாங்க போயிருந்தோம். கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்கன்னு நம்ம வடிவேலண்ணன் சொன்ன மாதிரி நான் கால் வைக்கிற இடம்லாம் கூட்டம்தான். சரி வந்த வேலையை பார்ப்போன்னு பார்த்தா பெரிய வெங்காயம் தக்காளி எல்லாம் அஞ்சு கிலோ நூறு அஞ்சு கிலோ நூறுன்னு விற்றுட்டு இருந்தாங்க. இவ்வளோ சீப்பாவாக இருக்கும்னு வாங்க போனால் கூட வந்த ஆள் ஏன்டி நீ என்ன கல்யாண வீட்டுக்கா வாங்க போகிறேன்னு கேட்க, நானும் கடைக்கார அண்ணன்கிட்ட நாங்கள் ரெண்டு பேர் தானே ரெண்டு கிலோ தருவீங்களான்னு கேட்டால் அந்த அண்ணனை எடுத்துக்க கண்ணுன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அண்ணன் கொடுத்த வெங்காயத்தை அப்படியே அலேக்கா எடுத்துக்கிட்டு வந்தால் கூரெல்லாம் பத்து கூரெல்லாம் பத்துன்னு ஒரே சத்தம். போய் பார்த்தா நம்ம ஊர்லலாம் இந்த பத்து பத்து ரூபாய்க்கு எல்லா காய்கறியும் கூறு கூறாக வச்சுருப்பாங்களா, அதேமாரி வச்சுருந்தாங்க. அதனால் இந்த கேரட்டு, பீன்ஸு, மிளகா, கத்திரிக்காய் எல்லாத்தையும் பத்து பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு கட்டப்பையை தூக்குனா சரியான வெயிட்டு
இந்த மாதிரி வெட்டி வேலையை பார்க்க தானே வேல் பெருமாள்னு ஒருத்தனை வீட்டோட வச்சிருக்கேன்.
அப்படின்னு இந்த கட்டப்பையை அவர்கிட்டயே தள்ளிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைய நாள் இனிதே முடிந்தது.